வணக்கம் பாப்பா.
வணக்கம் மாமா.
என்ன பாப்பா கொதிக்குது இன்னைக்கு?
சுண்டாக்காய் கடையலுக்கு சுண்டாக்காய் வதக்கி விட்ருக்கேன்.
சரி. ம்.
பருப்பெல்லாம் போடாமல் அப்படியே கடைய போகிறேன். அதுக்காக வெந்துட்டுருக்கு.
ஆ. சாலையில் நித்தில நாயகி வந்து செய்கிறதா?
சாலை நித்தில நாய் செய்கிறது வெந்துருச்சு.
ஆ. ஆ. ஆ.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி ஆற வச்சு மிக்சியில் போட்டுருவோம்.
ஆ. இன்னைக்கு உங்கள் அம்மா ஸ்பெஷலாக அது.
ஆமாம், சாதம் வெந்துருச்சு, வடிக்க போகிறேன்.
ம். ஆ. ஓகே.
புடலங்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், இன்றைக்கி எல்லாம் பொரியல் நம்ம வீட்டில் நிறையா
ஓகே. ம். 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 அதாவது இன்னைக்கு ஓணத்துக்கு அவியல் செய்வாங்க, நீ பொரியல் செய்கிற.
பொரியல் செய்கிறேன்.
ஆ. ஓகே.
நல்லா வெந்துருச்சு மாமா.
ஓகே.
இப்போ ஆற வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு கடைஞ்சிக்கலாம்.
ம். ம்.
இன்றைக்கி இந்த பாருங்கள், முருங்கைக்கீரை செய்ய போகிறேன்.
ஓகே.
அடுத்து புடலங்காய் செஞ்சுட்டு முருங்கைக்கீரை பொரியலுக்கு உருவி ரெடி பண்ணியிருக்கேன்.
ம். உருவி வச்சுருக்கேன். ஓகே. ஓகே.
இன்னும் முடிவு பண்ணல.
என்ன பாப்பா, எது தேங்காய் கெட்டு போச்சா? இதான் கெட்டு போகிறதா?
ஆ
ம்.
எதுவுமே கேட்டா இந்த வெயில் அதிகம் இந்த வாரம், அதனால தேங்காய் கொஞ்சம் தாங்கலை.
ம். ம்.
10 ரூபாய்க்கு வாங்கினது இது சந்தையில்.
இது நல்லா இருக்கு.
ஆமாம்,
சரி பாப்பா.
இந்த புடலங்காய் பொரியல் மாமா, தேங்காய் போட்டு, தேங்காய் பூ போட்டு செய்ய போகிறேன்.
ம். அதுக்கு அதுக்கு
அது கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன்.
ம்.
கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
ம். ம்.
ரெண்டே ரெண்டு மிளகா,
ம்.
ரெண்டு மிளகா போட்டுக்கலாம்.
ம்.
சின்ன சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ம்.
கொஞ்சம் செவக்கட்டும்.
ம்.
கடலைப்பருப்பு செவந்தாதான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது வந்து இந்த நாட்டு புடலை மாதிரி இருக்குது இந்த இப்போ வர்றதெல்லாம்.
ஆ.
அதனால் சரி இப்போ செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு
ஆ.
மிளகாயும் வெங்காயமும் போட்டுக்கலாம்.
ம்.
வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே அந்த கடலை பருப்பு இன்னும் நல்லா செவந்துக்கும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போட்டோம்னா தீஞ்சு போயிடும்.
ம். ம்.
அதனால் இப்படி போடுறது.
ம்.
கொஞ்சோண்டு சால்ட்டு,
ம்.
லைட்டாக மஞ்சத்தூள்.
இது போட்டுட்டு தானே போடுவாங்க?
எது இல்லை இல்லை, நான் எண்ணெயில் போடுவேன். இந்த மஞ்சள் வாசனை அப்போ தான் வராது, பச்சை வாசனை மஞ்சத்தூள்
ம்.
அதுக்காக அப்படி போடுவேன்.
ம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
புடலங்காய் எடுத்து போட்டுக்கலாம்.
கீழெல்லாம் போடணுமா?
அது உங்களுக்கு
ம்.
கீழே போட்டால் உங்களுக்கு கழுவியாச்சு, கழுவிட்டேன்.
ம்.
அப்புறம் அது ஏதாவது சொல்லாதீங்க, அதுக்கு ஒன்று.
இப்போ புடலங்காயிலே தண்ணி வரும் நிறையா வதங்கும் போது.
ம். ம்.
அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிம்மில் வச்சுக்குவோம்.
ம்.
ஃபஸ்ட்டு
ம்.
சிம்மில் வச்சுட்டு உப்பெல்லாம் போட்டதுனால அதே வெந்துடும்.
ம். ம்.
மூடி வைப்போம்.
ம்.
நல்லா சிம்மில் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த இதுலேயே தண்ணி வரும், அது வேகும்.
ம்.
அதுக்குள்ளே நான் தேங்காய் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ரெடி பண்ணிட்டேன்னா அதில் போட்டு டக்குன்னு இறக்கிடுவேன் வேக.
ம். இப்போ?
பாருங்க மாமா, புடலங்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு.
ம். ம். ம்.
இப்போ வந்து நம்ம இதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம்.
ம். தேங்காய் பூ.
தேங்காய் துருவி, தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை ஒரு 2 நிமிஷம் ஏற்றி விட்டுக்கலாம்.
துருவு. ம். ம். ம்.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது, தெரியுதா?
ம். ம்.
நல்லா வெந்துருச்சு.
ம்.
இந்த சூடுலேயே 2 நிமிஷம் இருக்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே நமக்கு வந்து சுண்டக்காய் ஆறிடுச்சு, அதை போய் கடைஞ்சிருவோம்.
ம். சரி.
மிக்சியில் போட்டு ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை.
சரி. ஓகே. என்ன திடீர்னு இன்னைக்கு இதில் இறங்கிட்ட?
எது சுண்டக்காயா?
இல்லை, வீடியோ போடுன்னு சொல்லிருக்கியே.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போடல.
ஆ.
லைவ் போடலான்னு பார்த்தேன், அதுக்கும் நேரம் இல்லை.
ம். ம்.
நாளைக்கு ஒரு கல்யாணம் இல்லை, முக்கியமான கல்யாணம்.
ம்.
அதனால் சரி சீக்கிரம் சமைச்சு சாப்பிட்டு சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு போகலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்போ நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன பத்திரிக்கை வச்சுட்டாங்க, சொல்லியிருக்காங்க, போகாமல் இருக்க முடியாது, அதனால் போகணும்.
ஆமாம், பக்கத்து வீடு வேறு. ஆமாம், கண்டிப்பாக போகணும்.
ம்.
அதனால் போயிட்டு வந்துடுவோம்.
ம்.
சாயந்தரம் போயிட்டு வந்துடுவோம் ஃபங்க்ஷனுக்கே.
சரி, மிக்சிக்கு மாற்றுறியா?
மாற்றிட்டேன் மாற்றிட்டு மிக்சிலே போட்டு எடுத்துருவோம்.
ம். ம்.
கடைய முடியாது, லேட் ஆயிரும்,
சரி. சரி.
டைம் ஆயிடுச்சு, பசியாரலாம்.
ம்.
கடைஞ்சிட்டு வரேன். இந்த கடாய் தான் வேணும் இப்போ எனக்கு. அடுத்து முருங்கைக்கீரை செய்கிறதுக்கும் இதில் தான் செஞ்சால் எனக்கு நல்லா வரும்.
ம். ம்.
சரி, நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
பெரிய கரண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல?
அதான் சுண்டக்காய் கடையல் செம்ம சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்க.
ம். ஓகே. அப்படியே துவையல் மாதிரியே வச்சிடுறீங்க.
அவ்வளோதான்.
ம்.
துவையல் மாதிரி கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். தண்ணி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான்.
ம்.
சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அடுத்து முருங்கைக்கீரை புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அடுத்த முருங்கைக்கீரை பொரியல் செய்யணும்.
ம்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன் மாமா, கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
முருங்கைக்கீரை கொஞ்சம் எப்பயுமே ஜீரகம் போடணும்.
ம்.
ஜீரகம் 2 போட்டுட்டு 2 கடுகு போட்டுக்கலாம்.
ம். ம்.
அது பாருங்க செவக்குது.
ம்.
இப்போ நான் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
அதில் பாதி இப்போ போட்டுக்குவேன்.
ம்.
போட்டு நல்லா அப்படி வறுத்துட்டு
ம்.
இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும்.
ம். ம்.
பாருங்க, கீரைக்கு ஏற்ற தண்ணி கொஞ்சமாக
ம்.
ஊற்றிக்கணும்.
ம்.
இப்போ
ம்.
இதில் நான் வந்து கீரைக்கேற்ற உப்பு போட்டுருவேன்.
ம். மிளகாய்?
மிளகா போட மாட்டேன், மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுவேன்.
ம். மஞ்சத்தூள்?
அதெல்லாம் போடுறதில்ல. இது வந்து பொரியல்.
ம்.
இப்போ இதை ஏற்றி விட்டு இது பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்க்கணும்.
ம். ம். ம்.
பார்த்தோம்னா தெரியும் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
கொதிக்குது பாருங்கள்.
ம்.
இப்படி கொதிக்கும்போது நம்ம அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரை எடுத்து இப்படி போடணும்.
ம். ம்.
உதுத்து உதுத்து போடணும். அது தண்ணியில் போட்டதுனால கொஞ்சம் கெட்டியாயிரும்.
ம்.
இப்படி போட்டு மூடிடணும்.
இப்படி உருட்டி போடு. இப்படி வலிச்சு போட்டுரு, அவ்வளோதான்.
அது தேங்காய் இருக்குது கொஞ்சம்
தேங்காய் அதுக்கு போடுவியா போட மாட்டியா?
போடுவேன், கடைசியாக போடுவேன்.
ம்.
இது புடலங்காய்க்கு திருவுனது கொஞ்சம். அவ்வளோதான் மாமா.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், அந்த கீரையை இப்படி இப்படி பண்ணி விடணும்,
ம். ம். ம்.
களைச்சி விடணும்.
ம்.
ஒன்றா கிண்டுனோம்னா போய் கெட்டி கெட்டியாக ஆயிரும்.
ம்.
இப்படி விட்டோம்னா உதிரி உதிரியாக இருக்கும். தண்ணியும் நல்லா வெந்து கீரை சூப்பராக இருக்கும். எவ்வளோ போட்டோம் பாருங்கள், எத்தனோண்டு ஆயிடுச்சு.
கீரையில் இருக்க புழுவெல்லாம் ஓடிடுமே.
கீழே இருக்க புழுவெல்லாம் இல்லை, நான் நல்லா உதறிட்டு ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன்.
ம்.
புழு இருந்தால் பொறுக்கி தரேன் உங்களுக்கு, வேணா சாப்பிடுங்க.
அது சாயங்காலம்ல பொறி சாப்பிட்றது.
அது பொரி, இது கீரை.
இல்லை, புழு இருந்தால் பொறுக்கி தரேன்னு சொன்னியே, அதான்.
அதான் பொரியோட சாப்பிடுங்க.
ம்.
அப்புறம் நல்லா எண்ணெயில் மொறு ஃப்ரை ஆகிருக்கும், அப்போ சாப்பிட்லாம்.
ம்.
நீங்கள் பொரி சாப்பிட்ற ஆள் தான் நீங்கள்.
ம்.
பாருங்க மாமா எப்படி ஆயிடுச்சுன்னு.
ம்.
முருங்கைக்கீரையை ரொம்ப மூட வேண்டாம், இது இப்படியே வெந்துடும்.
ம். ம். எல்லாரும் கமெண்ட்ஸில் வந்து ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான்றதுக்காக வீடியோ போட சொன்னியே அன்னைக்கு.
ஆமாம் மாமா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அது நமக்கு டைம் இல்லையா, நிறையா கடை வீடு எல்லாம் ஒரே இதுவாக இருக்குது.
ஆ. ஆ.
எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகுது. அதனால்
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க என்ன?
ஆமாம், அதனால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுப்போம்.
ஆ. ம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் நமக்காக எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம வீடியோ போடலன்னா எப்படி?
இது நைட்டு வேறு ஃபோன் பண்ணி கேட்குதுங்க.
ஆமாம்,
ஏக்கா வீடியோ போட மாட்டேங்கிற?
அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அதனால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ நம்மளும் போட்டுருவோம். இப்போ சிம்மில் வச்சுக்கிறேன், இது வேகட்டும் அப்படியே ஒரு 5 நிமிஷம்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், இன்னும் வேலை இருக்குது, அதுக்குள்ள என்ன பாய்.
ஓகே, பாய். ஆ. ஆ. ம்.
இப்போ இந்த வெங்காயம் நிப்பாட்டி வச்சோம்ல, இதை இப்போ போடுவேன்.
ஆமாம்.
இதில்
ம்.
போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விடுவோம்.
ம். உப்பு,
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கே, கீரைக்கு முதல்ல போட்டேனே.
புளி,
புளி
லெமன் புளி ஊற்றணுமா இல்லை என்ன?
லெமன் பிழிஞ்சிக்கலாம் வேணாம்.
ம்.
யாராவது லெமனு புளியெல்லாம் பொரியலுக்கு போடுவாங்களா? முருங்கைக்கீரை பொரியலுக்கு
போட மாட்டாங்களா? ஆ.
நான் போடுறது இல்லை மாமா.
ம்.
நீங்கள் சாப்பிட்ருக்கியா என்ன இது வரைக்கும்?
இப்போ மூடி வச்சிடலாமா என்ன?
ஒரு நிமிஷம் மூணு அந்த வெங்காயமும் பூண்டும் வேகணும்.
மூடக்கூடாது கீரையை மட்டும்.
கீரை மூடக்கூடாது தான்.
ம்.
இப்போ வெங்காயம் போட்டிருக்கிறதுக்காக ஒரே ஒரு செகண்ட் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறேன். எடுத்துருவோம் பாருங்க. தேங்காய் போடணும். பாருங்க மாமா, முருங்கைக்கீரை செம்ம சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள்.
ஆ. ம். ஓகே.
அந்த ரெண்டாவது வெங்காயம் போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். கலர் பாருங்கள் மாறல, பச்சை கலராகவே இருக்கா, நல்லா கொழுந்து வேறு, அதனால் நல்லா வெந்துருச்சு.
ம். ம். ஆமாம். ம். ம்.
இப்போ நான் ஸ்டவ் ஏற்றி விட்டுக்கிறேன்.
ம்.
டேஸ்ட் பார்க்குறேன்.
ம். இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சா?
ரெண்டுமே ரெடி.
ம்.
சூப்பராக இருக்கு மாமா.
ம். மணி 2:30 ஆயிடுச்சு.
இந்த பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ம். ம்.
இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும்.
ம்.
சுண்டோடனே தேங்காய் போட்டு இறக்கிடுவோம்.
ம்.
அவ்வளோதான் வேலை.
தேங்காய் பூ இது ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டு காமிக்கல. அதுக்கும் தேங்காய் போடணுமா என்ன?
டேஸ்ட்டெல்லாம் வேணாம். சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
நீ சாப்பிடு. வா.
போட்டேன், தேங்காய் இதுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். தெரியுதா தேங்காய் எப்படி இருக்கு?
ம். நறுக்கு நறுக்குன்னு இருக்கு.
ஏதாவது சொல்லணும்னு சொல்வீங்களா, இல்லை வேணும் நிஜமாலுமே சொல்கிறீங்களா? சவுண்டு வரல நறுக்கு நறுக்குன்னு. எனக்கு நல்லா வெந்துருச்சு மாமா.
தலையில் தலையில் ரெண்டு கொட்டு கொட்டுனா கேட்கும்.
இந்த பாருங்க, தேங்காய் போட்டுக்கலாம்,
ஒரே இடத்துல போட்டுனா எப்படி?
கிண்டிக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி.
எனக்கு என்னமோ நீ செய்கிறது பாதி சட்டிலையும் பாதி கீழேயும் அடுப்புலையும் கொஞ்சம் சுற்றியும் தான் விழுகிறது மாதிரி இருக்கு.
அது தேங்காய் கரண்டியில் பட்டு கீழே விழுந்துருச்சு, நான் போடல. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாமா முருங்கைக்கீரை பொரியல்.
Okay okay, bye.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
Okay.
Okay bye. சாதம் சுட சுட சாதம் பாருங்க.
ஆ. ம். ஓகே.
முருங்கைக்கீரை பொரியல், புடலங்காய் பொரியல், சுண்டைக்காய் கடையல்.
ம். ம். ம்.
இங்கே பாருங்க, செம சூப்பராக lunch ரெடி ஆயிடுச்சு மாமா.
ம். ஓகே.
சாதம், சுண்டைக்காய் கடையல், முருங்கைக்கீரை பொரியல், புடலங்காய் பொரியல், எல்லாம் தேங்காய் பூ போட்டு செமையாக ரெடி ஆயிடுச்சு.
ம். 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 ஓகே.
வாங்க சாப்பிட்லாம்.
ம்.
பாய்.
பாய்.